பாட்டில் மகிழ்ந்து தலையாட்டும் முகன் வாக்களிப்பும்.
வாழும் செல்வச்சந்நிதி வேலவரே சரணம் சரணம் என்று இங்கே அடியவர்கள் அந்த வேற்பெருமானை சன்னதி வேலவரே சரணம் சரணம் என்று தங்களை ஒருநிலைப்படுத்தி என்னடியே வழிபடுவான் விமலா நினை கருத என்னடியான் உயிரை வருவேன் என்று அழக்கூற்று வைத்த பொன்னடியே பரவினாலும் பூமுடு நீர் சுமக்கும் என்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று அங்கே திருஞான சம்பந்தர் கூறுவது போல எம்மையெல்லாம் சூழ்ந்திருக்கின்ற வினைகள் இந்த சன்னதி வேலவனை, இந்த ஆத்தங்கரை வேலவனை கந்தபுராணத்திலே அங்கே வீரபாகு தேவருடைய கால் பதித்த புண்ணிய பூமி என்று கூறப்படுகின்ற சன்னதியிலே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற வேலவனை நம்பி வந்து வணங்குகின்ற அடியவர்கள் எம்மையெல்லாம் சூழ்ந்திருக்கின்ற வினைகள் எம்மை விட்டு அகல வேண்டும் என்று இங்கே வணங்கி.
அயலுக்கும் சாப்பாடை முருகிவந்தும் நீராகும் வினையாக அதை மாற்றுவாய். பயிர் தேடு பொறியாக உழைப்போடு உயிருக்கெல்லாம் அருள் தந்து மகிழ்விக்க அன்னதான கந்தனே பேரறவா, அன்னதான கந்தனே நீ பேரறவா. சங்கும்.
பெருமானுக்கு ஆடியும் பாடியும் பஜனை செய்தும் அடியவர்கள் வர அங்க பிரச்சனை எத்தனை பல்லாயிரக்கணக்கான ஆடவர்கள் அங்கே நிறைவேற்றுகிற காட்சியை பார்க்கிறோம். அடியளித்து வருகிற மங்கையர்கள் ஒருபுறம், பெருமானுடைய திருவருள் நிறைந்த பொழுதிலே ஆடி வரும் காவடிகள் ஒருபுறம். முருகா ஆலமிலை அமுதுண்ட பெருமானே, ஆலமிலை அமுதுண்ட பெருமானே, மருந்தாக முன் வினைகள் எல்லாம் தீருமல்லவா, மருந்தாக முன் வினைகள் எல்லாம் தீருமல்லவா. பாருங்கள், செங்கதிரோன் கூட சூரிய பகவான் ஒளிக்கீற்றை நிறுத்திவிட்டான். அந்த கார் முகிலுக்குள்ளே எல்லாம் வல்ல செல்வச்சன்னதி வடிவேலன் அக்கினி சுவாலை போன்ற சித்திர ரதத்திலே ஆரோகணிக்கிறான். இயற்கை அழகு பொருந்திய சித்திர தேரிலே குமரன் வருகிற வேளை அற்புதமான அழகான குரலிலே திருப்பு.
இன்றும் தருகிற சைவ மனிதனாக இருக்கிற இந்த மனிதர் வடலிங்கத்தினுடைய தலைவனுடைய திருவிழா திருவிழா அற்புத விழா, ஆனந்த விழா, பக்திபூர்வமான விழா, தத்துவ விழா, தத்துவ விழா, தத்துவரூபமான விழா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய ஆவணி மாத மகோத்சவ திருவிழாவினுடைய மகோன்னதமான நிகழ்வாக என்று வர்ணிக்கப்படுகிற அந்த மகோத்சவ திருவிழா. ஆனால் பூமை பூமிக்கு உள் வலம் வந்து அங்கே சென்று வருவதற்காக தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிற அரே ஹரா, அரே ஹரா, அரே ஹரா, எங்கும் தருகிற மெல்லை சன்னதி தலைவனுக்கு அரே ஹரா, மெல்லை அருள் தலைவனுக்கு அரே ஹரா, வடமலையினுடைய பரமேஸ்வரன் மட்டுமல்ல விநாயகநாதனுக்கு அரே ஹரா என்று அத்தனை அன்பர்களும் வந்து வந்து வாழ்ந்து முப்பத்து முப்பது தேவர் வாழ்க, முப்பது குழந்தைகள் முனிவர் வாழ்க, பக்தியினாலே ஒன்று கொண்டு மனிதர் வாழ்க, பலவேறும் எழுந்திருக்கும் ஆதர் வாழ்க, எங்கெங்கே கள்ளவருகிற முனிவர் வாழ்க. இவ்வாறாக பலர்களும் வந்து சுந்தரநாடு செல்வச்செல்வம் விசேஷமான திருவிழாவினுடைய மகோத்சவ திருவிழாவிற்காக பெருமுறை ஆடுகின்ற அக்கினியோடு வருகிற அக்கினியோடு தெய்வம் காண்கின்ற அந்த